ஒரு ஊருல ஒரு வயதான பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவர் தச்சு தொழில் செய்து வந்தார். அவருக்கு மூன்று பசங்க. மூத்த மகன் ராமையா, இரண்டாவது மகன் சுப்பையா, கடைசி மகன் கருப்பையா. அந்த பெரியவரோட சொத்துன்னு அவருக்கு ஒரு வீடு, சில மாடுகள் இருந்தது. அந்த பெரியவர் வயதின் காரணமாக ஒரு நாள் மரித்துவிட்டார். அப்பாவின் மறைவுக்குப் பின் அப்பா எழுதிய உயில்படி மூத்த மகனுக்கு வீடும், இரண்டாம் மகனுக்கு அவரிடம் இருந்த மாடுகளும், கடைசி மகனுக்கு அவரோட தச்சு தொழிலுக்கு உதவிய சாமான்கள் கிடைத்தது. மூத்த மகனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்பா கொடுத்த வீட்டில் சந்தோஷமாக குடியேற போயிட்டான். இரண்டாம் மகன் தன்னுடைய வாழ்க்கையை தொடர தனக்கு அப்பா கொடுத்த மாடுகளை ஓட்டி கொண்டு போய்விட்டான். மூன்றாம் மகன் சற்று ஏமாற்றம் அடைந்தாலும் அதை வெளியே காண்பிக்காமல் தனக்குன்னு அப்பா வைத்துவிட்டு போன தச்சு தொழிலுக்கு தேவையான சாமான்களை எடுத்து கொண்டு போயிட்டான். நாட்கள் உருண்டன. மூத்த மகன் ராமையா, அப்பா அவனுக்குதான் வீட்டோட நிறைய சொத்தை கொடுத்துள்ளார் அப்படிங்கிற எண்ணத்தில் எந்த தொழிலும் செய்யாமல் வெட்டியாக நேரத்தை போக்கி வீணடித்துக் கொண்டிருந்தான். வேலை செய்யாமல் சோம்பலா இருந்ததால் வீட்டில் உள்ள பொருட்கள் குறைந்து கொண்டு வந்தது. திடீரென ஒரு நாள் அந்த வீடும் தீக்கிரையாகி விட்டது. அந்தோ பரிதாபம், ராமையாவின் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகிவிட்டது. சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டார் ராமையா. இரண்டாம் மகன் சுப்பையா தன்னோட மாடுகளை வைத்து பால் வியாபாரம் பண்ணி சிறிய வீடு கட்டி வாழ்ந்து கொண்டு இருந்தான். ஆனால் அவனுடைய துரதிர்ஷ்டம், மாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக இறந்தன. அதிர்ச்சி அடைந்த சுப்பையா பணத்தை கொண்டு மாடு வாங்க விரும்பாமல் பக்கத்து ஊர் பால் பண்ணையில் வேலைக்கு போய்விட்டான். மூன்றாவது மகன் கருப்பையா தனக்கு அப்பா கொடுத்த தச்சு சாமான்களை வைத்து தச்சு தொழில் தேர்ச்சி பெற்று வியாபாரம் பண்ணி கடுமையாக உழைத்து தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொண்டார். கடுமையான உழைப்பு, பல வழிகளில் விடாமுயற்சி, இவைகளே கருப்பையாவின் வெற்றிக்கு காரணம். கதை சொல்லும் செய்தி: ராமையா போல் சோம்பேறிகள் என்றும் வாழ்ந்தது இல்லை. குந்தி தின்றால் குன்றும் மாளும். சுப்பையா போல் தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் விவேகத்தோடு நடப்பவர்களுக்கு என்றும் அமைதியான வாழ்க்கை நிச்சயம். கருப்பையா போல் ஒன்றுமே தனக்கு கிடைக்கலனாலும் சகோதரர் மேல் வெறுப்பு அடையாமல் மனம் தளராமல் தன்னம்பிக்கையோடு அயராது உழைப்பவர்க்கு இறைவன் ஆசி என்றும் இருக்கும்.